எங்களோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க.
மாணவர்கள் தேர்வுக்கு தயாராகும் போதும், தேர்வுக்கு முன்னும், தேர்வு முடிவுக்காக காத்திருக்கும் போதும் ஜெபமாலை ஜெபித்து மன உறுதியை வளர்த்து கொள்ளலாம். திருமணமான தம்பதியர்கள் தங்களது மணவாழ்வை துவக்கும் முன்பாக ஜெபமாலை ஜெபித்து அன்னையின் பாதத்தில் தங்களது மணவாழ்வை துவக்கலாம். கருவுற்றிருக்கும் பெண்கள், பாலூட்டும் பெண்கள் தினமும் ஜெபமாலை ஜெபித்து கருவில் வளரும் குழந்தை மரியன்னையின் பக்தியில் வளர்வதற்கு நல்லதொரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கலாம். வியாபாரம் செய்வோர் தங்களது வியாபாரத்தை துவக்குவதற்கு முன்பாக ஜெபமாலை ஜெபித்து துவக்கலாம். புதிதாக இல்லம் எழுப்புவோர் வானம் தோண்டப்படும் போது, கட்டிடப்பணிகள் நடந்து கொண்டிருக்கும் போது, கதவு, ஜன்னல், நிலை ஆகியவை நிறுவப்படும் போது, கட்டிடப்பணிகள் முடிந்த பின்பாகவும் ஜெபமாலை ஜெபித்து புதிய இல்லத்தை அன்னையிடம் சமர்ப்பிக்கலாம். பேருந்துக்காக, நண்பருக்காக, அதிகாரிக்காக காத்திருக்கும் வேளையில் ஜெபமாலை ஜெபித்து காத்திருக்கும் வேளையை பயனுள்ள பொழுதாக மாற்றலாம். உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி செய்யும் போது ஜெபமாலை ஜெபித்து ஆன்மீக பயிற்சியை மேற்கொள்ளலாம். பேருந்தில், ரயிலில், விமானத்தில் பயணிக்கும் போது தூங்கி வழிவதை தவிர்த்து ஜெபமாலை ஜெபித்து பயணத்தை இனிமையான பயணமாக மாற்றலாம். சொந்த வாகனத்தில் பயணிக்கும் போது ஒலி தகடுகள், குறுந்தகடுகளை பயன்படுத்தி ஜெபமாலை ஜெபிக்கலாம். உடல் நலம் குன்றியோர், அறுவை சிகிச்சைக்காக காத்திருப்போர், மருத்துவமனையில் நோயினால் அனுமதிக்கப்பட்டோர் ஆகியோரை சந்திக்கும் போது அவர்களுக்கு ஆறுதல் தருகின்ற விதத்திலே ஜெபமாலை ஜெபிக்கலாம். நண்பர்களால், உறவினர்களால், உயர் அதிகாரிகளால், சக பணியாளர்களால் அவமானப்படுத்தப்பட்டு, ஏமாற்றப்பட்டு, புறக்கணிக்கப்பட்ட வேளையில், தளர்ந்து போயிருக்கும் அந்த வேளையில் ஜெபமாலை ஜெபித்து மன உறுதியை வளர்த்து கொள்ளலாம். மரித்தவர்களின் இல்லத்தில் உறவினர்களின் அழுகையை நிறுத்திவிட்டு அவர்களுக்கு ஆறுதல் தருகின்ற விதத்தில் ஜெபமாலை ஜெபித்து ஆறுதல் தரலாம்.
பணியின் நிமித்தமாக ஒரே நேரத்தில் ஜெபிப்பதற்கு நேரம் கிடைக்காவிடினும் பகுதியாக பிரித்து காலை மாலை என இரண்டு முறை ஜெபிக்கலாம். ஒவ்வொரு பத்து மணியிலும் பிறருக்காக விண்ணப்பங்களை எழுப்பி ஜெபிக்கலாம். ஒவ்வொரு பத்து மணியிலும் பிறருக்காக விண்ணப்பங்களை எழுப்பி ஜெபிக்கலாம். திருப்பலியில் கலந்து கொள்ளச் செல்லும் போது இருபது நிமிடத்திற்கு முன்னதாகச் சென்று ஜெபமாலை ஜெபிக்கலாம். அல்லது திருப்பலி முடிந்த பின்னர் ஆலயத்தில் அமர்ந்து ஜெபமாலை ஜெபித்த பின்பாக வீடு திரும்பலாம். நண்பர்களாக உறவினர்களாக திருவிழா நாட்களில் மகிழ்ச்சியான தருணங்களில் கூடி வரும்போது சிறிது நேரம் வீண் அரட்டையையும் தொலைக்காட்சி இணையதளத்தையும் நிறுத்திவிட்டு ஜெபமாலை ஜெபித்து நண்பர்களின் மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்கலாம். ஜெபமாலையை உங்களோடு எப்போதும் எடுத்துச் செல்லலாம். கழுத்தில் மாலையாக அணிந்து கொள்ளலாம். விரல்களில் மோதிரமாக அணிந்து கொள்ளலாம். சமூக வலைத்தளங்களில் வாட்ஸ்அப் குழுவில் ஏனைய உறுப்பினர்களோடு சேர்ந்து குழுவாக ஜெபமாலை ஜெபிக்க குறிப்பிட்ட நேரத்தை தேர்வு செய்யலாம். மரியன்னையை சமூக வலைத்தளங்கள் வழியாக ஜெபமாலை ஜெபித்து போற்றி புகழ ஆயிரம், பத்தாயிரம், லட்ச முறை என இலக்குகள் தீர்மானித்து அன்னையை போற்றி புகழலாம். இறை வார்த்தையின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஜெபமாலையின் மறை உண்மைகளை விவிலியத்திலிருந்து வாசித்து தியானித்து ஜெபமாலை ஜெபிக்கலாம். இரவு வேளையில் பெரியவர்கள், பெற்றோர், குழந்தைகள் அனைவருமாக இணைந்து இரவு குடும்ப ஜெபத்தில் ஜெபமாலை ஜெபிக்கலாம்.
எங்களோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க.